சோழ நாட்டு இரண்டாவது பத்து திவ்ய தேசத்து பாசுரங்கள் மட்டும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை தரிசனம் செய்ய முடியவில்லையே என்று வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாசுரங்களை கேளுங்கள். ஆழ்வார்கள் உங்களுக்காக பெருமாளிடம் சொல்லி உங்கள் கவலைகளை நிவர்த்தி செய்து எல்லா வரங்களையும் அருள உதவுவார்கள். திரு ஆதனூர் பதினோராவது திவ்ய தேசம். முன்னவனை மூழிக்களத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை நென்னலை இன்றினை நாளையை நீர்மலைமேல். திருக்குடந்தை பனிரெண்டாவது திவ்ய தேசம். நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்த மெய் குலுங்கவோ இலங்கமால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரிக்கரைக் குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு வாழி கேசனே. திருவிண்ணகர் பதிமூணாவது திவ்ய தேசம். என்னப்பன் எனக்கு ஆய் இகுலாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என் அப்பனுமாய் மின்ன பொன்மதில்சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன் ஒப்பாரில் அப்பன் தந்தனன் தனதாள் நிழலே. திருநறையூர் பதினாலாவது திவ்ய தேசம். அன்று உலகம் மூன்றினையும் அளந்து வேறு ஓர் அரி உரு ஆய் இரணியனது அகம் கீண்டு வென்று அவனை விண்ணுலகில் செல உய்த்தார்க்கு விருந்தாவீர் மேலெழுந்து விலங்கல் பாய்ந்து பொன் சிதறி மணி கொணர்ந்து கரைமேல் சிந்தி புலம் பரந்து நிலம் பரக்கும் பொன்னி நாடன் தென் தமிழன் வடபுலக்கோன் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. திருச்சேறை பதினைந்தாவது திவ்ய தேசம். தேராளும் வாழ் அரக்கன் தென் இலங்கை வெம் சமத்து பொன்றி வீழ போர் ஆளும் சிலை அதனால் பொரு கணைகள் போக்குவித்தாய் என்று நாளும் தாராளும் வரைமார்பன் தன்சேறை எம்பெருமான் உம்பர் ஆளும் பேராளன் பேர் ஓதும் பெரியோரை ஒருகாலும் பிரிகிலேனே. திருக்கண்ணமங்கை பதினாறாவது திவ்ய தேசம். துப்பனை துரங்கம் படச் சீரிய தோன்றலை சுடர்வான் கழன் பெய்தது ஓர் செப்பினை திருமங்கை மணாளனை தேவனை திகழும் பவளத்து ஒளி ஒப்பனை உலகு ஏழினை ஊழியை ஆழி ஏந்திய கையனை அந்தணர் கற்பினை கழுநீர் மலரும் வயல் கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேனே.
திருக்கண்ணபுரம் பதினேழாவது திவ்ய தேசம். மன்னுபுகழ் கௌசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன்சேர் கன்னி நன் மாமதில் புடைசூழ் கணபுரத்து என் கருமணியே என்னுடைய இன்னமுதே இராகவனே தாலேலோ. திருக்கண்ணங்குடி பதினெட்டாவது திவ்யதேசம். வான் உளார் அவரை வலிமையால் நலியும் மறிகடல் இலங்கையார் கோனை பானுநேர் சரத்தால் பனங் கனிபோலப் பருமுடி உதிர வில்வளைத்தோன் கான் உலாம் மயிலின் கணங்கள் நின்று ஆடக் கனமுகிழ் முரசம் நின்று அதிர தேனுலாம் வரி வண்டு இன்னிசை முரலும் திருக்கண்ணங்குடியில் நின்றானே. திருநாகை பத்தொன்பதாவது திவ்யதேசம். அன்னமும் கேழலும் மீனும் ஆய ஆதியை நாகை அழகியாரை கன்னி நல் மாமதில் மங்கை வேந்தன் காமரு சீர்க் கலிகன்றி குன்றா இன் இசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டும் ஓர் ஒன்றும் வல்லார் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் வானவர் ஆய் மகிழ்வு எய்துவரே. திருத்தஞ்சை மாமணிக் கோயில் இருபதாவது திவ்யதேசம். எம்பிரான் எந்தை என்னுடைச் சுற்றம் எனக்கு அரசு என்னுடை வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெருக்குள நெருக்கி அவர் உயிர் செகுத்த எம் அண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணிக் கோயிலே வணங்கி நம்பிகாள் உய்யநான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இந்த பத்து பாசுரங்களின் விளக்கங்கள் தேவைப்படுவோர் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்ட நமது Divya Tharai சேனலை காணவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இனிவரும் நூற்றி எட்டு திவ்ய தேச பாசுரங்களையும் கேட்டு பெருமாளின் அருள் பெறுவீர்களாக. நன்றி.